Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி இல்லாமல் இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாயில் கடாய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் வர நல்லா வறுத்துக்கிறேங்க. அடுத்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிறேங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டதும் இது கூட காரத்துக்கு 5 காய்ந்த மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு மீடியம் சைஸு கேரட்டை துருகி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி துருகிட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம், ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். வேகமாகவே வதங்கிரும் துருகி சேர்த்துருக்கறனால. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் இது கூட 1/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறேங்க. கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சட்னியாக ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இது கூட நெல்லிக்காயில் 1/4 பங்கு புளி, சின்ன சைஸு புளி சேர்த்து சூடேறவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து மைய அரைச்சிக்கிறேங்க. இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில், கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சட்னி கூட சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். கமகமனு வாசனையான
Carrot chutney ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங்.